உலகப் பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் வளாகத்தில் நந்திவர்ம பல்லவ மன்னரால் கிபி 726 775ஆம் ஆண்டு தில்லை கோவிந்தராஜ பெருமாள் கோவில் கட்டப்பட்டது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள கோவிந்தராஜர் சிலையை கடலில் வீசியதாக ஒரு கதை உள்ளது. இரண்டாம் நந்திவர்ம பல்லவனால் கட்டப்பட்டதாக கூறப்படும் இக்கோவிலில் வைணவர்களுக்கும் சைவ சமயத்தினருக்கும் இடையே நடந்த கருத்து வேறுபாட்டால் கோவிந்தராஜர் சிலை கடலில் வீசப்பட்டதாக சொல்லப்படுகிறது என்று சிலர் கூறுகின்றனர். பின்னர் அந்த சிலை கண்டுபிடிக்கப்பட்டு மீண்டும் கோயிலில் நிறுவப்பட்டது என்று வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. ஒரே கோயில் வளாகத்துக்குள் நடராஜர் கோவிந்தராஜர் எப்படி வந்தனர்? கதையை கேளுங்கள். 7ஆம் நூற்றாண்டு வரை பவுத்தத்தை பின்பற்றிய பல்லவர்கள் பின்னர் வைணவ சமயத்தை பின்பற்றலானார்கள். இந்த நிலையில் 8ஆம் நூற்றாண்டில் நந்திவர்ம பல்லவன் சோழர்களின் பகுதிகளை கைப்பற்றி அங்கு இருந்த சைவ கோவில்களில் விஷ்ணு சிலைகளை வைக்க கருவறைகளை கட்ட உத்தரவிட்டார். அப்படி சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வைக்கப்பட்டதுதான் படுத்த நிலையில் இருந்த கோவிந்தராசன் சிலையும் மூலவர் மூர்த்தியும். நந்திவர்மனின் ஆட்சிக்குப் பிறகு மீண்டும் சோழர்கள் கை ஓங்கவே பல்லவர்கள் பின்வாங்கினர். ஆனால் அதற்குள் சோழமண்டலத்தின் பல்வேறு பகுதிகளில் வைணவர்கள் பெருகிவிடவே அவர்களுக்கும் ஸ்மார்த்தர்களுக்கும் தொடர்ந்து மோதல் இருந்து வந்தது. சிதம்பரத்தில் இருந்த கோவிந்தராஜர் சிலையை அகற்ற சைவர்கள் முயன்றபோது ராமானுஜர் தில்லை அம்பல நடராஜனின் ஆட்டத்தை பார்க்க அங்கு விஷ்ணு குடிகொண்டார் என்று கதைவிட்டார். ராமானுஜர் வாழ்ந்த 10ஆம் நூற்றாண்டில் குலோத்துங்கனின் ஆட்சி அமைதியாகவும் நல்ல நிர்வாகத்துடனும் இருந்ததாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. எந்தவிதமான போரும் நடந்ததற்கு ஆதாரம் இல்லை. இந்த நிலையில் சைவ வைணவ மோதல்கள் மெல்ல மெல்ல உச்சத்தை அடைந்தன. குலோத்துங்கனின் அரசவையில் பெருமாள் சிலை குறித்த வாதம் நடந்தபோது பெருமாளே அனைவருக்கும் மேலான கடவுள் என்று கதைவிடவே சிதம்பரம் நடராசர் கோவிலில் உள்ள கோவிந்தராசர் சிலையை தில்லைக்கு பக்கத்தில் உள்ள பிச்சாவரம் கடற்கரையில் தூக்கி எறிய உத்தரவிட்டார். இதை ஒட்டக்கூத்தரும் அவர் பாட்டில் கூறியுள்ளார். இதற்கு முன்பு சமண சமயத்தை ஆதரித்த மகேந்திர வர்ம பல்லவனை சைவ சமயத்தின் புகழ் கூறி அவரை சைவத்தை தழுவ வேண்டிக் கொண்டார். இதற்காக ஒரு தந்திரத்தை கையாண்டார். பவழப்பாறைகள் தண்ணீரில் மிதக்கும் தன்மை கொண்டவை. ஆனால் அவை பாசி படிந்து கருங்கல் போல் காட்சி தரும். இந்த நிலையில் மல்லை கடலில் பெரிய பவழப்பாறைகளை ஒன்றாகக் கட்டி கடலில் போட்டு அதில் படுத்துக்கொண்டு இதோ சிவன் கருங்கல்லையே எனக்காக மிதக்கும் தெப்பமாக மாற்றினார் என்று கதைவிட்டார். இந்த நடவடிக்கை நாடு முழுவதும் மிகவும் வேகமாக பரவவே ஏற்கெனவே மகேந்திரவர்மனின் மனைவி சைவ சமயத்தின் மீது கொண்டிருந்த பற்றையும் வைத்து பல்லவனை சைவ சமயத்திற்கு இழுத்து வந்தார். இதனை அப்பர் தனது பாடலிலேயே கூறியிருப்பார். சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த கதையை கூறி கருங்கல்லில் செய்த விஷ்ணுவும் மிதப்பார் என்று கதைவிட்டனர். ராமானுசர் வைணவத்தின் மீது தீவிர பற்று கொண்டிருந்ததால் தில்லையில் விஷ்ணு பெருமாள் அகற்றப்படுவதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை.
சிவனின் மீது பற்று கொண்ட குலோத்துங்கனுக்கு தில்லையில் சிவத்தலமாக உள்ள இடத்தில் விஷ்ணு சிலை இருப்பதால் சிவத்தலம் முழுமையடைந்ததாக தெரியவில்லை. அங்கே சிவன் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கியது. இதனை அடுத்து விஷ்ணு சிலைதனை அகற்றுவதால் கோவிலின் லட்சுமி கடாட்சம் அகன்று விடும் என்றும் விஷ்ணுவே உயர்ந்த கடவுள் அவனது சிலைதனை அகற்றக்கூடாது என்றும் வேண்டிக் கொண்டார். மேலும் விஷ்ணுவின் புகழ் பாட ராமானுஜர் தனது சீடர்களான கூரத்தாழ்வார் மற்றும் ஆண்டாள் இருவரையும் குலோத்துங்கனின் அவைக்குச் சென்று அவனை சூழ்ச்சியால் மயங்க வைத்து ஏமாற்றுவீர் என்று உத்தரவிட்டார். இதனை அடுத்து இருவரும் விஷ்ணுவின் பெருமைகளை எடுத்து உரைத்து ஒரு கட்டத்தில் ஏமாற்ற முற்பட்டனர். இதனை உணர்ந்து கொண்ட குலோத்துங்கன் ஆழ்வாரையும் ஆண்டாளையும் வெளியே செல்லுமாறு உத்தரவிட்டான். இதனை அடுத்து இருவரும் விஷ்ணுவின் பெருமைகளை எடுத்து உரைத்து ஒரு கட்டத்தில் ஏமாற்ற முற்பட்டனர். இதனை உணர்ந்து கொண்ட குலோத்துங்கன் ஆழ்வாரையும் ஆண்டாளையும் வெளியே செல்லுமாறு உத்தரவிட்டான். ஆனால் அதையும் கேளாமல் விஷ்ணுவைப் பற்றி பாடிய ஆழ்வார் மற்றும் ஆண்டாளின் உறுப்புகளை சேதப்படுத்தி வீசிவிட உத்தரவிட்டார். மேலும் ராமானுஜரையும் பிடித்து வர உத்தரவிட்டார். இதனை அறிந்து கொண்ட ராமானுஜர் உயிருக்கு பயந்து இன்றைய ஹோய்சால தேசம் கருநாடகா ஆந்திராவை உள்ளடக்கிய பகுதி சென்றார். இதனால் இவனை கிருமிகண்ட சோழன் என பிற்கால திவ்ய சூரிசரிதம் மற்றும் கோயிலொழுகு முதலியவை குறிப்பிடுகின்றன. குலேத்துங்க சோழன் இறந்த பிறகு இரண்டாம் இராஜராஜ சோழன் ஆட்சி பொறுப்பில் அமர்கிறான். வைணவர்கள் இவரை பெண்டிரைவிட்டு மயக்கிய காரணத்தால் இவர் வைணவத் தலங்களுக்கு சேவை புரிய உத்தரவிட்டார். ஆனால் இதை மறைத்து இரண்டாம் இராஜராஜ சோழன் தனது தந்தை வைணவர்களுக்கு செய்த பாவத்தைப் போக்க வைணவத் தலங்களுக்கு சேவை புரிந்தான் என்று கதைவிட்டனர். விழுந்த அரி சமயத்தை மீளவேடுத்தனன் என்று மெய்கீர்த்தியில் பாடியும் வைத்தனர். இவர் காலத்தில்தான் இவரது தந்தையால் கடலில் வீசப்பட்ட விஷ்ணு சிலையைப் போன்று மீண்டும் செய்து தில்லையில் இருந்த இடத்திலேயே வைத்தார்கள். தில்லை நடராசப் பெருமான் ஆலயத்துக்குள் கோவிந்தராசரும் மீளப்பள்ளி எழுந்த கதை என்று இதை பெருமையோடு கூறுவார்கள். அர்த்தமுள்ள ஹிந்து மதம் என்று பேசுவோர் இவற்றை எந்த வகையில் அர்த்தமுள்ளதாக தூக்கி சுமப்பார்கள்? இதைப்பற்றி எல்லாம் கேள்வி கேட்டால் நாஸ்திகன் மதத் துவேஷி என்று மனம் போன வாக்கில் திட்டித் தீர்த்தால் போதுமா? கடவுளையும் மதத்தையும் நம்புவோர் ஏன் இப்படி அடித்துக் கொள்கிறார்கள்? நடராஜனை ஏற்காத கோவிந்தராஜ பெருமாள் பக்தர்கள் அவர்கள் பார்வையில் நாத்திகர்கள்தானே. கோவிந்தராஜ பெருமாளை ஏற்காத நடராஜக் கடவுள் பக்தர்கள் அவர்கள் பார்வையில் நாத்திகர்கள்தானே. இந்த இரண்டையும் ஏற்காத நம்மை பார்த்து நாத்திகர்கள் என்று சொல்லுவதுதான் வேடிக்கை.